புரட்சித் தலைவரை விமர்சித்த வாய்க்கொழுப்பு ஆண்டிமுத்து ராசாவை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் அவிநாசியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதனுடைய காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய அண்ணன் தனபால் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
வணக்கத்திற்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களே,
புரட்சித் தலைவரை விமர்சித்த வாய்க்கொழுப்பு ஆண்டிமுத்து ராசாவை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் அவிநாசியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
அருமை சகோதரர் வேலுமணி அவர்களே, அருண்குமார் அவர்களே, மற்றும் திரளாக குழுமியிருக்கிற பெரியோர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் ராஜா ஆ ராஜா நம்முடைய புரட்சித் தலைவரை பற்றி தவறாக பேசியதற்கு கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதனுடைய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீலகிரி மாவட்டம் அவிநாசியில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது.
ராஜாவுக்கு வரலாறு தெரியாது. அதிமுக
நீலகிரி மாவட்டம் அவிநாசியில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் தற்போது அதிமுகவினர் ஆர் ராசாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
புரட்சி தலைவருடைய வரலாறு தெரியாமல் உளறி கொட்டிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, திமுகவுடைய பொருளாளராக இருந்த புரட்சி தலைவரை பற்றி அவருக்கு தெரியாது.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அதே போல எம்ஜிஆர் படத்தை புரட்சி தலைவர் நடத்தி கருணாநிதியின் குடும்பத்திற்கு கடனை அடைத்துக் கொடுத்த எம்ஜிஆரை பற்றி அவருக்கு தெரியாது.
புரட்சித் தலைவரை விமர்சித்த வாய்க்கொழுப்பு ஆண்டிமுத்து ராசாவை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் அவிநாசியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது.
இதையெல்லாம் தெரியாமல் தான் ராஜா கண்டபடி உளறி கொண்டிருக்கிறார். அப்படி உளறி கொண்டிருந்த அவருடைய அறிவை வர இருக்கிற தேர்தல் அடக்கி காட்டும் என்பதை எடுத்து சொல்லி இந்த வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து ஆதி தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் நாகராஜ் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
புரட்சித் தலைவரை விமர்சித்த வாய்க்கொழுப்பு ஆண்டிமுத்து ராசாவை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் அவிநாசியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது.
கண்டித்து முன்னாள் முதல்வர், தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதல்வர், பெரும் மதிப்பிற்குரிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் நடைபெறுகிற இந்த.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை விமர்சித்த வாய்க்கொழுப்பு ஆண்டிமுத்து ராசாவை கண்டித்து நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அவிநாசியில் அதிமுக சார்பில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதனுடைய காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.